அப்படி ஒரு அந்த ஈமான் இருக்கு இல்லையா? இப்போ தனிமையில நான் இருக்கிறேன், என்ன அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறான் அப்படிங்கிற எண்ணம் எனக்குள்ள வலுவா வரணும் அப்படின்னு சொன்னா நான் என்ன என்ன செய்யணும்? என்னுடைய செயல்பாடு.
முதலாவது செயல்பாடு அஸ்ஸலா, தொழுகை.
ம்.
அஞ்சு வக்து தொழுகையை தொழுகிறதுக்கு போராடு. உள்ளத்துல நீ பாவத்திலிருந்து இந்த மாதிரி காரியத்திலிருந்து வெளியே வரணும்னு ஆசைப்பட்டியா, நீ போராட வேண்டிய முதல் போராட்டம் தொழுகையில. ஃபஜ்ருக்கு போராடு, லுஹருக்கு போராடு, அசருக்கு போராடு, மக்ரிபுக்கு போராடு, இஷாவுக்கு போராடு. ஏன் போராடுன்னு சொல்ற? இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர். தொழுகை மானக்கேடான விஷயத்திலிருந்து உன்னை பாதுகாக்கும். உன்னுடைய கவனம் தொழுகையின் பக்கம் திரும்பினா அல்லாஹ் அல்லாஹ்வின் பக்கம் உன் அல்லாஹ் உன் அல்லாவி அல்லாவின் கவனம் உன் பக்கம் திரும்பும். அல்லாவின் கவனம் உன் பக்கம் திரும்பினா பாவங்களிலிருந்து பாதுகாப்பை இறைவன் கொடுப்பான். நீ பாவம் செய்யவே முடியாது, அந்த பாதுகாத்துருவான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த ஒரு பெண் தன்னை தவறான இச்சைக்கு அழைக்கும் போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, யா அல்லாஹ் நீ பாதுகாக்கலைன்னா நான் அந்த பெண்ணிட்ட போயிருப்பேன்னா, என்னால இது நடக்கலையா அல்லாஹ், நீ பாதுகாத்தன்னாங்க. இப்ப அல்லாஹ்வுடைய அருள்களில் மிகப்பெரிய அருள் ஒரு பாவத்தை செய்ய விடாமல் அல்லாஹ் பாதுகாப்பது. அதுவும் இந்த மானக்கேடான செயல்களின் பக்கம் நெருங்க விடாமல் ஒருவரை பாதுகாப்பது அல்லாஹ்வுடைய அருள். இப்ப அந்த அருள் வேணுமா? போய் பள்ளியில நில்லு. இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர்.